ஆனா இருட்டுல எங்களுக்கு ஒண்ணும் நீங்க இருக்கீங்களா சிரிக்கிறீங்களான்னு தெரியல. ஆனா எக்கோவை கட் பண்ணிடுறேன். பாடி நம்ம பாட மாட்டேன், கவலைப்படாதுன்னு. உண்மையிலேயே அந்த காலத்துல சொல்லுவாங்க, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. ஒரு காலத்துல பைக்ல இந்த ரோட்டு வழியே போறவன் கோயில் கோபுரத்தை பார்த்தா பைக்கை நிப்பாட்டிட்டு கையெடுத்து கும்பிட்டான். அதுக்குதான் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். நாங்க இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. ஒத்த கையிலே பைக்கை ஓட்டிட்டு ஒத்த கையிலே மாரியம்மா கிசூடுறான். மாரியம்மா நான் தருமபுரி போய்கிட்டு இருக்கேன். ஏன்னா இவர் போய் உண்டியல்ல ஒரு ரூபா போட்டா லேட் ஆயிருமா, ஒரு ரூபாய் சுண்டி விடுறாரு. மாரியம்மா டேக்கிங் எடுத்துக்க. மாரியம்மா ரிட்டர்ன்ல ஒரு சுண்டு சுண்டு அண்ணன் பைபாஸ்ல மல்லாக்க படுத்து கிடக்கிறார். நெத்தியில போய் ஒரு ரூபா விட்டுது. தெய்வத்தை தெய்வமாக பார்க்க வேண்டும். தெய்வத்துக்கு நம்ம என்ன செய்யறோமோ தெய்வம் அதை நம்மளுக்கு ரிட்டர்ன்ல செய்யும். நம்ம எவ்வளவு செலவு பண்ணி பண்ணியிருக்காங்க பாருங்க இந்த விழா. நேத்தே மிகப்பெரிய விழான்னு சொல்லி சொன்னாங்க. இந்த இவ்வளவு தூரம் செலவு பண்றாங்க பாருங்க. நபிகள் நாயகம் தான் சொல்லுவார், வைத்திருப்பதல்ல செல்வம், பிறருக்கு வழங்குவதுதான் செல்வம். நாலு பேருக்கு கொடுக்கிற மனநிலை வரணும். சிலர்லாம் கோடி கோடியா பணம் வச்சிருப்போம், பத்து பைசா அவனுக்கு கொடுக்க மாட்டான். அதுல என் சித்தப்பன் ஒன்னா நம்பர். நம்ம சேலத்துல தான் பெரிய கம்பெனி வச்சிருக்காரு. இந்த கொரோனாவில எல்லாரும் கம்பெனியை மூடிட்டு அவங்க சொந்த ஊருக்கு வர சொல்லிட்டாங்க. எங்க சித்தப்பாவும் வந்துட்டார். இந்த கபசுர குடி குடிச்சா கொரோனா வராது நாங்கள். இவரே நாலு மணிக்கு அடுப்பை பத்த வைப்பாரு, கபசுர குடிநீரை காய்ச்சுவாரு. எங்க ஊர்ல நூறு பேருக்கு மட்டும் கொடுப்பாரு, வந்து வீட்டுக்கு வந்து படுத்துக்குவார். நான் கேட்டேன், சித்தப்பா கொரோனாவில திருந்திட்டேன் நினைச்சேன், எல்லாருக்கும் கொடுக்கப்படாதான் நூறு பேருக்கு மட்டும் கொடுக்குறீன்னு. அவர் என்னை பார்த்து சொன்னாரு, மகனே இந்த நூறு பேரும் என்கிட்ட வட்டிக்கு வாங்கியிருக்காங்க, செத்துட்டான்னா என்ன பண்றேன்னு சொல்லி அந்த நூறு பேருக்கு கொடுத்தாரு. அந்த நூறு பேரும் பொழச்சுக்கிட்டா என் சித்தப்பன் போய் சேர்ந்துட்டான். அதுல ஒரு டம்ளர் இருந்தாலும் குடிக்கல, அவ்வளவு பெரிய இன்டர்நேஷனல் கஞ்சன். ஆனா நான் ரொம்ப தாராளமான ஆள். எங்க டீமே பதறாங்கன்னா நான் பஸ்ஸுக்கு டிக்கெட் எடுக்கலைன்னு அர்த்தம், வேற ஒண்ணும் கிடையாது. போன தைப்பூசத்துக்கு பழனிக்கு நடந்தே போனேன். போய் உண்டியல் போடலாம் காசை எடுத்து வெறும் ஐநூறு ரூபா தாளா வந்துச்சு. நம்ம முருகனுக்கு ஐநூறு ரூபா போடுறதுன்னு உள்ள அமுக்கிட்டு பழைய ஐம்பது ரூபா ஒண்ணு பஞ்சர் ஓட்டுனது இருந்துச்சு. அதை எடுத்து போட போனேன். பின்னாடி உள்ளவன் என்னை சுரண்டுனான். என்னன்னு திரும்பி பார்த்தேன். அவன் கொஞ்சம் காசை கொடுத்தான். வாங்கி உண்டியல்ல போட்டு சொன்னேன், நீனும் பழனிக்கு நடந்து வந்த, நானும் பழனிக்கு நடந்து வந்தேன், உன் காசை நீ உண்டியல்ல போட்டாதான்டா புண்ணியம் உன்னை சேரும்னு. அவன் என்னைய பார்த்து சொன்னா, உன் காசு தான் கீழே விழுந்துருச்சு எடுத்து கொடுத்தோம்னா. எல்லாம் பழனிக்கு தானே பாத யாத்திரை போவான். நான் ஒருத்தன் தான் பழனிலேருந்து தேவோட்டைக்கு பாத யாத்திரை வந்தான். பஞ்சாமிர்தத்துக்கு வழி இல்லை, டீக்கு வழி இல்லை. நம்ம என்ன பண்ணணும்னா தெய்வத்துக்கு செய்ய வேண்டிய காரியங்களை நல்லா மனசார செய்யணும். நம்ம ஒண்ணு செஞ்சோம்னா அந்த தெய்வம் நம்மளுக்கு நூறா கொடுக்கணும். ஆனா நம்மால என்ன பண்றான், பத்து ரூபாயை உண்டியல்ல போட்டுட்டு பல லட்சம் ரூபாய்க்கு வேண்டுதல் வைக்கிறான். பத்து ரூபா தான் உண்டியல்ல போடுறான். மாரியம்மா வீடு கட்டணும், இடம் வாங்கணும், கல்யாணம் பண்ணணும், குழந்தை பிறக்கணும், அறுபதாம் கல்யாணம் பண்ணணும், நீ முதல்ல பொண்ணை பாரு, அப்புறம் கல்யாணத்தை பண்ணு, அப்புறம் அறுபதாம் கல்யாணத்தை பண்ணு. இப்ப பத்து ரூபாய் உண்டியல் போட்டு இவ்வளவு வேண்டுதல் வைக்கிறாங்க. ஒரு அம்மா அப்படித்தான் போன மாசம் பாக்குறேன், பத்து ரூபாய் உண்டியல்ல போட்டு என் மருமகளுக்கு குழந்தை பிறக்கணும், என் மருமகளுக்கு குழந்தை பிறக்கணும். நான் போய் பக்கத்துல விட்டேன் ஒண்ணு, உன் மருமகளுக்கு குழந்தையே பிறக்காது. ஏன் அப்படி சொல்றேன்னு, உன் மருமையை வெளிநாட்டுல இருக்கான், முதல்ல அவரை வர சொல்லு, அதுக்கான ஏற்பாடை பண்ணாம டிக்கெட் போடாம நீ மருமக குழந்தை பிறக்கணும் குழந்தை பிறக்கணும்னு எங்கிட்ட பிறக்கும்? முதல்ல டிக்கெட்டை போடு, விசாவை போடு. வாழ்க்கையில இவ்வளவு சிக்கல் இருக்கா இல்லையா? இல்லைன்னு சொல்ல முடியுமா பார்ப்போம். ஒரு காலத்துல எங்க அம்மாலாம் என்னை கொண்டு ஆறு வயசுல பள்ளிக்கூடத்துல சேர்த்தாங்க. சேர்த்துட்டு சொன்னாங்க, மகாராசா டீச்சரை பத்திரமா பாத்துக்கிறாங்க. நான் சொன்னேன், டீச்சர் நடந்துக்கிறத பொறுத்து இருக்கு, என் ரூட்ல கிராஸ் பண்ணா என் வேலையை காட்டுவேன். எங்க அம்மா சொன்னாங்க. இப்போ எங்க அம்மா போன உடனே டீச்சர் சொன்னாங்க, மகாராசா காதை தொடுப்பானாங்க. நான் பெஞ்சு மேலே ஏறி டீச்சர் காதை தொட போயிட்டேன். அப்படி தொடக்கூடாது, இப்படி தொட்டா ஆறு வயசு ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்பெல்லாம் நம்ம யாரும் கொண்டு போய் பிள்ளைய பள்ளிக்கூடத்துல விட வேண்டியதில்லை. தெருவுக்கு தெரு மஞ்சள் கலர்ல ஒரு புள்ள பிடிக்கிற வண்டியை அனுப்புறான். புள்ளை அனுப்பு, புள்ளை அனுப்பு, புள்ளை அனுப்பு. குடும்பமே சேர்ந்து ஆறு மணிக்கு அடிச்சு கிளப்புறான். எந்திரா எந்திரா எந்திரா. ஒருத்தன் தண்ணியை ஊத்துறான், ஒருத்தன் சோப்பை போடுறான், ஒருத்தன் சட்டையை மாட்டுறான், ஒருத்தன் பேண்டை மாட்டுறான், ஒருத்தன் சூவை மாட்டுறான், ஒருத்தன் சாக்ஸை மாட்டுறான். விடிய காலை ஏழு மணிக்கே வாயில ரெண்டு இட்லியை வச்சு குடும்பமே சேர்ந்து நங்கு நங்குன்னு குத்துறான். குத்தி விட்டு வண்டியில ஏத்தி விட்டு கீழே அம்மா நின்றுக்கிட்டு சொல்லுது, நீ அம்மாவுக்கு டாட்டா சொல்லு. அவன் உள்ளே இருந்து நீ அம்மாவே இல்லை, நீ அப்பனே இல்லை, குடும்பம் குடும்பமா இல்லை, என்ன ஏன்டா வண்டியில ஏத்துறீங்க கேட்கறான். கரெக்டா அந்த மெட்ரிகுலேஷன் போறவங்களுக்கெல்லாம் பாருங்க, இதுல ஒரு டை, இதுல ஒரு பெல்ட். ஏன் தெரியுமா? காலையில ஏழு மணிக்கே வாயில ரெண்டு இட்லி வச்சு குத்துறான்ல, இது வெளியில வந்துடக்கூடாதுன்னு கண்ட்ரோல் பண்ணி இதுல ஒரு டை போட்டுருவாங்க. கீழே இறங்கிடக்கூடாதுன்னு இதுல ஒரு பெல்ட் போட்டுருவாங்க. இதையும் தாண்டி இறங்குச்சுன்னா அங்கே ஆயம்மான்னு ஒரு அம்மா இருக்கும். ஆயம்மா இல்லடா, அது ஆயம்மா தான். நம்ம பொம்மகல்லியில ஏத்தி விட்டோம்னா பத்து ஊர் சுத்தி தான் கொண்டு ஸ்கூல்ல இறக்குவான். இறக்குன உடனே இந்த எல்கேஜி போய் ஆரம்பிச்சிருவான், ஆயாம்மா வருது, ஏன்டா கும்பாபிஷேகம் சாப்பிட்டு இங்கேடா வந்து அப்படின்னு அந்த அம்மா திட்டும். எல்லாம் முடிச்சு ஒன்பதரை மணிக்கு எல்கேஜி மேடம் ஆரம்பிப்பாங்க. Students, yes ma'am, listen to me, yes ma'am. Ma'am சொல்றது நீங்க சொல்லணும், எஸ் மேம். ஏ இவன் பூரா பி. வாழ்க்கை எவ்வளவு மாறிடுச்சு பத்தியடா. வள்ளுவன் தான் சொன்னான், குழல் இனிது யாழ் இனிது என்பர் தன் மக்கள் மழலை சொல் கேளாதோர் அப்படின்னா. புள்ள பிறந்ததை பார்த்து ரசிடான்னு வள்ளுவன் சொன்னான். இன்னைக்கு என்ன பண்றாங்க? எங்க நம்ம புள்ள பேசிட்டான், என்ன பண்றது? ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டு பேச வேண்டிய வயசுல பிள்ளைய பேச விடாம பண்றோம். அப்புறம் ஒன்பதாவதுல டீச்சர்கிட்ட போய் ஒய் this கொலவெறி கொலவெறி கொலவெறிங்கிறான். இப்ப வாழ்க்கை மாறிடுச்சு. இதுல மூணு மூணு ஆறு பேச்சாளர்கள் வந்திருக்காங்க. இதில் ஆண்களுடைய உழைப்பு தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்க போது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வலம் வரக்கூடிய கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்திற்கும் உலக உலகளாவிய புகழை பெற்றுத் தந்து கொண்டிருக்கக்கூடிய சமீபத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய கவுண்டம்பாளையம் என்ற திரைப்படத்தில் நடித்ததன் மூலமாக நல்ல பெயரை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை கோவை கே ஆர் மஞ்சுநாதன் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல்.